சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ரகுராம் வந்து சீனுவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க மாயா, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, கடைசி நேரம் பார்த்து அவள் தப்பாக நடக்க வேண்டிய விஷயத்த சரி செஞ்சுருக்கா, நீ சரியாக போயிட்டு இருந்த பாதையை வந்து தப்பாக ஆக்கியிருக்க, உனக்கு எப்படா இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு கன்னத்திலே வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இனிமேட்டு உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, மரியாதையாக வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு என் பிள்ளைய வந்து வீட்டை விட்டதெல்லாம் துரத்திடாதீங்க, அதான் அடிச்சிட்டிங்கல்ல, விட்டுருங்க மச்சான் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. என் முடிவில் யாரும் தலையிட வேணாம், சில பேர் மேலே நான் மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன், அதை கெடுத்துக்க வேணாம். சீனு மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருப்பேன் நான், அப்படி இருக்கும்போது அவனே அதை கெடுத்துக்கிட்டான். ரகுராம் வந்து கண்ணாபின்னா திட்டுனால எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கிறாங்க. மாயா, நீ என்ன அவங்க கூடயே போறியா, இல்லை நீ இந்த குடும்பம் தான் முக்கியம் நினைக்கிறியா, சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. நீ எப்போதும் போல ஏன் பொண்ணு, இந்த குடும்பத்துக்கு எது நல்லதோ அது மட்டும்தான் உன்னால் செய்ய முடியும். ஆனால் சீனு இப்படியெல்லாம் செய்வான் நினச்சி கூட பார்க்கல. சீனுக்காக யார் சப்போர்ட் பண்ணாலும் சரி அவங்களும் இந்த வீட்டை விட்டு போகலாங்கிற மாதிரி ரகுராம் வந்து மாசா கத்திட்டு அப்படியே குடு குடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீட்டு வாசலில் அதுவும் காம்பவுண்டு கேட்டு பக்கத்தில் தான் நிற்கிறாங்க நம்ம சீனு. ஜானகி அம்மா எதுவுமே செய்ய முடியாமல் மாடிப்படியில் அப்படியே சோகமாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம மாயா மட்டும் பால்கனியில் வந்து நின்றுட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே, சீனு வந்து இங்கே நின்றுட்டு இருக்காப்புல, எப்படியாவது வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும், நிச்சயம் ரகுராம் கிட்ட நம்ம பேசினா தான் உண்டுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. மணி வந்து கிட்டக்க வராங்க. என்னடா இங்கேயே நிற்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எங்கேயாவது தங்கிடுறா, நாளைக்குள்ளே உன்னை எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து சேர்த்துக்க, நான் வந்து சம்மந்தம் வந்து வாங்குறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் இங்கேருந்து நான் போக மாட்டேன். மாமாவோட மனசு இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் வந்து அப்படியே கோவப்பட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருப்பாங்க. நிச்சயம் என்னை கூப்பிடாமல் இருக்க மாட்டாங்க, பரவாயில்ல எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாசா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனு இது எல்லாத்தையும் நம்ம பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. அண்ணி, என்னால் இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியலன்னு பார்வதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, என் பையனை வாசல் நின்றுக்கிட்டு இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனால் கூட எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், இப்படி வெயிலே நின்றுக்கிட்டே இருக்கானே, தப்பு பண்ணதெல்லாம் மாயா, ஆனால் மாயாவை இந்த வீட்டில் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஜானகி பேச்சை கேட்காம ரவ மட்டும் அம்மா கிட்டையும் ரகுராம் கிட்டையும் சொல்லியிருந்தா என் பையனுக்கு எப்படி ஒரு நிலமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு யோசிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அண்ணி தான் இருந்திருக்காங்க. மாயாவுக்கு எதுவும் பிரச்சனை வராத அளவுக்கு அண்ணி வந்து முடிவெடுப்பாங்க. ரகுராமே இப்போ அப்படி தான் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்னால் புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதியும் பத்மாவும் அம்மா கிட்ட பேசுவோம்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு ரமணி பாட்டிக்கிட்ட வந்து பேசலான்னு இருக்காங்க. அந்த ரெண்டு வில்லிகளும் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அம்மா, நீங்கள் செய்யறதெல்லாம் கொஞ்சமாக நியாயமாக இருக்கா? என் பையன் வந்து என்னம்மா தப்பு செஞ்சான் வாசலில் நிற்கிறதுக்கு?
பத்மா என்ன காரணம் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? உன் பையன் என்ன தப்பு செஞ்சானா? என்ன தப்பு செய்யலை? அவன் கொஞ்சம் விட்டுருந்தா நம்ம குடும்பத்தோட மரியாதையே வந்து போகிறபடி பண்ணியிருப்பான். இந்த வீட்டில் யார் செஞ்சாலும் அவங்களுக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமா, என் பையன் பாவம், சரி அதுதான் இருக்கட்டும், அவன் யார் கழுத்தில் தாலி கட்ட போனான்? மாயா கழுத்தில் தானே? அப்பனா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மாயாவையும் தானே வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி பத்மாவும். ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆவுனா மாயாவை துரத்துறதுலையே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. மாயாலாம் அந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சான். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு மாயாவை தான் சொல்ல கொஞ்சம் கூட பிடிக்காதே. இது எல்லாத்துக்கும் காரணம் ஜானகி தான். அண்ணி தான் வந்து இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், எதுவும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு கேட்டு என் பையனை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. கடைசியில் மாயா தான் எல்லா பிரச்சனையும் பண்ணா. ஆனால் அவள் இந்த வீட்டில் வந்து இருக்கா, என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி பார்வதியும் பத்மாவும் அந்த இடத்துல நியாயம் கேட்குற மாதிரி நினச்சிக்கிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எனக்கும் மாயா மேலே கோவம் இருக்குது. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு சரியான சந்தர்ப்பத்தில் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல மாயா வந்தாளா, சீனை கூட்டிகிட்டு வந்தாளா, நிரூபித்து காட்டினாளா, ரகுராம காப்பாற்றினாளா? அப்படி இருக்கும்போது மாயா மேலெல்லாம் எனக்கெல்லாம் கோவம் வரவே வராது. இன்னும் அண்ணி என்னெல்லாம் மறைச்சி வச்சுருக்காங்கன்னு சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா மாயா காப்பாற்றணுன்னா என்ன வேணாலும் செய்வாங்க. மற்றவங்க மேலே பழி போடுறதை விட்டுட்டு நம்ம கரெக்டாக இருக்கோமான்னு யோசிச்சாலே போதும், எல்லாரோட வாழ்க்கையும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக ஆகிடுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டி சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளுக்கு போகிறாங்க. என்னடா இது, இப்படி ஒரு சமாளிக்கணுமா இந்த பிரச்சனையை, எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது நான் முடிவு எடுத்துட்டேன். இத்தனை நாளாக வந்து அண்ணங்கிற ஒரு பிம்பம் இருந்துச்சு, இனிமேட்டெலாம் என் பையனே இல்லை நான் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் எதுக்கு எல்லாரையும் மதிக்கணும், எங்கள் அண்ணனை நான் உண்டலைன்னு ஆக்காம விட மாட்டேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம பத்மா. ஒரு பக்கம் ஜானகி வந்து தயங்கி தயங்கி ரகுராம் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஜானகி நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏங்க உங்ககிட்ட நான் எந்த விஷயத்தையும் மறைக்கணும்னு ஆசைப்பட்டதில்ல. எனக்கு தெரிஞ்சவொடனே ஒரு வாரத்தில் உங்கள்கிட்ட சொல்லலாம் தான் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனேன். அப்போன்னு பார்த்தா நீங்கள் வந்து அசந்து வந்து தூங்கிட்டீங்க. அப்போ நான் தப்பெல்லாம் ஏன் மேலே தான் இருக்குன்னு சொல்கிறியா ஜானகின்னு ரகுராம் வந்து கத்துறாங்க. இல்லைங்க நான் சொல்லியிருப்பேன், சொல்லும்போது உங்களுக்கு பிரச்சனையானதை என் கண்ணால் பார்த்துட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னால் எப்படிங்க இந்த விஷயத்த சொல்ல முடியும் அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ரகுராம். ஜானகி எப்போதும் போல் மன்னிச்சிட்டாங்க. ஜானகி என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா, நீ வந்து மனசில் வந்து எவ்வளோ வந்து போராட்டத்தை சந்திச்சிருப்ப, எனக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும், இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றணும், நிம்மதியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மாயாவையும் சீனுவையும் வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ வந்து கவனமாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்ப. என்கிட்ட அந்த தகவலை முன்கூட்டியே சொல்லணும்னு நினச்சப்ப நீ எப்படியெல்லாம் துடிச்சு போயிருப்ப, தனி ஒரு மனுஷியாக வந்து போராடி இருக்கல்ல. ஆமாங்க நான் மட்டும் போராடல, மாயாவும் சேர்ந்து தான் போராடினா, சீனுவும் சேர்ந்து தான் போராடினா. கடைசியில் வந்து சீனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அவன் இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது சீனுவை பற்றி யாரும் பேசாதீங்க. சீனு ரொம்ப நல்ல பையன்தான். ஆனால் இப்போ என் மனசில் அவனுக்கு துளி கூட இடமே கிடையாது. அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், இவ்வளோ கேவலமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கானா, அவனை உண்டுலன்னு ஆக்குறேங்கிற மாதிரி ரகுராம் வந்து கத்துறாங்க. ஜானகி கையை பிடிக்கிறாங்க. உனக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பத்மா மணி ரெண்டு பேரும் வந்து பெட்டி படிக்கையோட வெளில வராங்க. ஆனால் எனக்கு முடிவாக தெரிஞ்சே ஆகணும், மாயா அந்த வீட்டில் இருந்தே ஆகணுமா. மாயா என்னோட பொண்ணு, இந்த வீட்டை விட்டு போக மாட்டா. மாயானால தான் இந்த குடும்பமே இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போனா நான் உனக்கு முக்கியம் இல்லை, அதாவது சொந்த தங்கச்சி முக்கியம் இல்லை, ஆனால் உனக்கு மட்டும் வந்து வேற எல்லாரும் முக்கியமாக போயிட்டாங்களே, அப்போனா என்னை விட மாயா முக்கியம்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் இந்த இடத்த விட்டு போகிறேன், இனிமேட்டு இந்த இடத்துல இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி அதிரடியாக மாசம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பத்மா இதை கேட்டோன்னு வந்து நீ போகிறன்னா போ, ஆனால் உன்னை யாரும் வந்து இருக்க சொல்லலை, உன்னை யாரும் இங்கேருந்து தடுக்கவும் சொல்லலை, நீ வரணும்னா தாராளமாக வரலாம். அப்போனா என்னை போக சொல்கிறியான்னு. சரிண்ணே, எப்படி இருந்தாலும் என் பையனை வந்து உள்ளே கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த சீனு வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கான் பத்தியா, அவனுக்கு தெரியல ரகுராம்னா யாருன்னு. இதுவே ஆயா அங்கே நின்றுருந்தா இவ்வளோ நேரம் நின்றுருப்பாளா? நிச்சயம் வந்து நீங்களும் சரி ஜானகி அம்மாவும் கூப்பிட்டுருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும் உங்களை பற்றி, இனிமேட்டு உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி மணியும் பார்வதி பத்மா எல்லாரும் வந்து சோகமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா அது மாதிரிலாம் முடிவெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக மணியை கூட்டிகிட்டு பத்மா மாட்டுக்கும் குடு குடுன்னு வெளியில் வந்து போகிறாங்க. அப்படியே வந்து மகாலிங்க வீட்டுக்கு தான் வராங்க போல இருக்கு. சீனுவை கூட்டிகிட்டு எதுக்காக மூணு பேர் இங்கே வந்திருக்கீங்கன்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, மாயா போன வாட்டியே சொல்லியிருந்தாலே சீனு பேரில் ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்குன்னு, சரி வழக்கறிஞர்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து ரொம்ப கவனிக்கிறாங்க. மாப்பிள்ளை கிட்ட எப்படி இருந்தாலும் வந்து ஒரு நூறு ஏக்கர் சொத்து இருக்கும், கையிலேயே வந்து ஒரு கோடி ரூபா கிட்ட பணம் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு அந்த நூறு ஏக்கர் வந்து நமக்கு தான் சொந்தங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. வழக்கறிஞர்கிட்ட வந்து போகிறாங்க. பத்மா பேர்லேயும் நம்ம சீனு பேர்லேயும் என்னென்ன சொத்து இருந்து ரகுராம் வச்சிருக்காருன்னு கொஞ்சம் காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஃபுல்லாக வந்து செக் பண்ணி முடிச்சிடுறாங்க. பத்மா பேர்லேயும் சீனு பேர்லேயும் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட கிடையாது அப்படின்னு சொன்ன பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம மகாலிங்கம். அச்சச்சோ என்னடா அது, இவனுக்கா நம்ம இவ்வளோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மகாலிங்கம். அந்த